Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த மனை எங்கே அமைஞ்சிருக்குன்னா நாகர்கோவில் அடுத்து கோணம். கோணத்தில் பார்த்தீங்கன்னா V I P garden. அதாவது நீங்கள் பார்க்குறது கோணத்தில் V I P garden சொல்லுவாங்க. இந்த V I P கார்டன்லேருந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு நூறு மீட்டர்லேயே நமக்கு இன்றைக்கி ஒரு முப்பத்தி மூணு சென்ட் மனை விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இப்போ நம்ம அந்த முப்பத்தி மூணு சென்ட் மனையை தான் பார்க்க போகிறோம். கரெக்டாக V I P கார்டன்லேருந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு நூறு மீட்டர் தூரத்துலேயே, அதாவது V I P கார்டன்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு நூறு மீட்டர் தூரத்துலேயே நமக்கு இந்த முப்பத்தி மூணு சென்ட் மனை இருக்குதுங்க. இந்த முப்பத்தி மூணு சென்ட் மனை பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு முகம் பார்த்து தான் அமைஞ்சிருக்குது. அதாவது இந்த முப்பத்தி மூணு சென்ட் மனை பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாறு அடி பாதை வசதி இருக்குது. அதாவது அந்த ரோட்டு சைட்லேயே இருந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது பிளாட்டாக தான் இந்த மனை இருக்குது. இந்த மனை மொத்தம் உங்களுக்கு முப்பத்தி மூணு சென்டில் உங்களுக்கு தெற்கு முகம் பார்த்து தான் இந்த மனை வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த முப்பத்தி மூணு சென்ட் மனையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதியும் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க V I P garden பக்கத்தில் ஏதாவது சின்ன இடங்கள் இருந்தால் சொல்லுங்கன்னு. அதுக்கு இந்த இடம் உங்களுக்கு ஒரு அருமையான இடம் தாங்க. ஏன்னா பக்கத்துல எல்லாம் நிறைய வீடுகள் இருக்குது. அதே போல் V I P கார்டன்னாலே உங்களுக்கு தெரியும், V I P கார்டனில் இப்போ சென்ட்டுக்கு பன்னிரெண்டு லட்சம் இருக்குது. இது V I P கார்டனுக்கு பக்கத்தில் தான் இந்த முப்பத்தி மூணு சென்ட் மனையும் இன்றைக்கி விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த முப்பத்தி மூணு சென்ட் மனைக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைனலாக ஆறு லட்சம் தான் கேட்குறாங்க. அதாவது ஒரு சென்ட்டுக்கு ஆறு லட்சம் தான் கேட்குறாங்க. மொத்தம் முப்பத்தி மூணு சென்ட் இருக்குது. உங்களில் யாருக்காவது இந்த மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.